ராஜ வீதியில் கலியுக வெங்கடேச பெருமாளுக்கு திருமண உற்சவம் செய்து வைத்தால் திருமண தடை நீங்கி தோஷம் நிவர்த்தியாகும். கலியுகத்தை காக்கும் பெருமாளை நித்திய சொர்க்க வாசல் வழியே சென்று வழிபட்டால் 12 ராசிகளுக்கும் தோஷங்கள் நீங்கும்.
அரண்மனை தேவஸ்தானத்தை சேர்ந்த 88 கோயில்களில் ஒன்றான தஞ்சாவூர் தெற்கு ராஜ வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கலியுக வெங்கடேச பெருமாள் சன்னதியை மிக அற்புதமாக ஸ்ரீ கலியுக வெங்கடேச பெருமாள் வீற்றிருக்கின்றார். தஞ்சை மாநகரிலே 108 திவ்ய தேசங்கள் உட்பட ஏராளமான பழமையான திருக்கோயில்களை நாம் காணலாம். அவ்வகையிலே மிகவும் சிறப்பு வாய்ந்த இக்கலியுக வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் நித்திய சொர்க்கவாசல் கொண்ட சிறப்பு வாய்ந்த தலமாகும். மார்கழி மாசத்திலே வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு பகல் 10 ரா 10 அப்படின்னு மொத்தம் 20 நாள் அந்த சொர்க்கவாசலானது பழமையான கோயில்களில் திறக்கிற வழக்கம். அது வடக்கு நோக்கி அமைந்திருக்கக்கூடிய வாசலாகும். அது வைகுண்ட வாசல் என்று அழைக்கப்படுவது. இத்திருக்கோவிலிலே வடக்கு வாசலாக நித்தியமே வைகுண்டத்திலே போய் எம்பெருமானை சேவிக்கும் பாவத்தோடு இந்த கோயிலில் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பாகும். ஆகவே நித்திய சொர்க்கவாசல் கொண்ட ஸ்ரீ கலியுக வெங்கடேச பெருமாள் சன்னதி. இத்திருச்சன்னதியிலே ஸ்ரீ விநாயகர், கருடன், நாகராஜர், மகாலட்சுமி வரதராஜர் மற்றும் பூர்வ சஞ்சீவி ஆஞ்சநேயர், துவாரபாலகர், கர்ப்ப கிரகத்திலே ஸ்ரீதேவி பூமிதேவி சமேதராய் ஸ்ரீ கலியுக வெங்கடேச பெருமாள் வீற்றிருக்கின்றார். எம்பெருமானின் ஈசான பாகத்தில் வைணவ திருத்தலங்களிலே மிகவும் அபூர்வமாக அமைந்திருக்கக்கூடிய நவகிரக தலம் அமைந்திருக்கக்கூடிய தலம் இத்தலமாகும். இங்கு நவகிரகங்கள் வைணவ முறைப்படி அமைந்திருக்கும். சூரியன் தன் தாயாரோடு நவகிரகத்தோடு அமைந்திருக்கிறார். மேலே சக்கர பாவத்தில் விமானம் அமைந்திருப்பது, தனி விமானமாக அமைந்திருப்பது ரொம்ப சிறப்பாகும்.
பிரகாரத்தில் விமானத்தை சுற்றி வரும் பொழுது இந்த விமானங்களிலே எம்பெருமானுடைய அவதாரமான தச அவதாரத்தையும் இங்கு மிக அழகாக வடித்திருக்கின்றார்கள். இந்த முக்கியமாக அந்த பக்கத்துல வந்து துர்க்கை, தைத்திய மர்த்தினி என்று சொல்லக்கூடிய துர்க்கை மற்றும் ஆஞ்சநேயர் அமைந்திருக்கிறார். இந்த பக்கம் இந்த கோயில தலவிருட்சத்துக்கு பக்கத்துல காளியினுடைய புடைப்பு சிற்பமாக அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பாகும். தலவிருட்சம் வில்வ மரம், அது தீரமானது போல் அதே இடத்துல இன்னொரு வில்வ மரம் வந்து இப்போ தலவிருட்சமாக அது அடையாளம் இந்த விருட்சம் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. வராகர், ரங்கநாதர் மற்றும் காளி. இந்த காளி ரொம்ப சிறப்பாக இந்த ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கும். இந்த காளி. விநாயகர் இந்த பக்கம் இருக்கார். இந்த காளிக்கு நேர் பின்னாடி வந்து தைத்திய மர்தினி சக்தி. இந்த கோயில்ல வந்து இந்த காளி தான் வந்து சுத்தி காவல் காக்கிறதா ஒரு ஐதீகம் உண்டு. இங்க வந்து ரொம்ப கோயில இருந்திருக்கிறவங்க ராத்திரில தங்கி இருக்கிறவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, வழியை அடைச்சு படுத்திருந்தா அவங்களால படுக்க முடியாதான், அவங்க ஓரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க முன்னாடியெல்லாம். அதன்படி இந்த கோயிலை காவ காக்கக்கூடிய தெய்வமா இந்த காளி இருக்கிறது இந்த கோயிலுடைய சிறப்பு. அது இத்திருக்கோயிலை கட்டினத மகாராஜா வந்து குறிப்பிட்ட மகாராஜா வந்து அவங்களுடைய அடையாளத்தை வச்சிருக்கிறாங்க. அப்படி இந்த கோயில்ல மராட்டிய மன்னரான இந்த மகாராஜா கையில செவிச்சுன்றபடி அந்த கோயிலை கட்டினக்கூடிய அந்த குறிப்பிட்ட மகாராஜாவுடைய சிலை இருக்கும். அவருக்கு நேரா பெருமாள் இருப்பார். அந்த பெருமாளை சேவிச்சிருப்படி இந்த மகாராஜா இருப்பார். அது ஒரு பெரிய சிறப்பாகும். இந்த வைகானச ஆகமப்படி பலிபீடம், இரண்டாவதாக கொடிமரம் இருக்கும். வைணவ திருத்தலத்துல கொடிமரம் முன்னாடியும் பலிபீடம் பின்னாடியும் அமைஞ்சிருக்கும். இது வைகானச ஆகமப்படி அமைஞ்சதுக்கு திருக்கோயிலுங்கிறதுக்கான இது ஒரு அடையாளம். மேலே வந்து பிரகலாத சரித்திரம் மற்றும் ராமாயணம் புடைப்பு சிற்பமா வடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான வேலைப்பாடுகளோட கீழ்ப்பகுதியில வந்து பிரகலாத சரித்திரம் இருக்கும், மேலே வந்து மேற்பகுதியில வந்து ராமாயணம் இருக்கும். இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, பழமையான அனுமார் கோயில்ல மட்டும்தான் ராசி சக்கரம் இருக்கும். இங்க எம்பெருமான் வந்து நவகிரகத்துக்கும் அப்பாற்பட்டவருங்கிறதுனால ராசி சக்கரம் இங்க வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த கோயிலை சுத்திட்டு பிரகாரம் சுத்தி வந்து இங்கதான் கொடிமரத்துக்கிட்ட தான் நமஸ்காரம் பண்ணணும். அப்படி நமஸ்காரம் பிரகாரம் சுத்தி வந்து நமஸ்காரம் பண்ணும்போது இந்த நவகிரகங்களும் இருந்து ஆசீர்வாதம் பண்றதா ஐதீகம். ஆகவே நவகிரக தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய பெருமாள் ஸ்ரீ கலியுக வெங்கடேச பெருமாள். பெருமாளுடைய ஈசான பாகத்துல அங்க நவகிரகம் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு.
இது ஒரு தனி சன்னதியா இந்த விமானம் வந்து எந்திர வடிவில் அமைஞ்சிருக்கும். இது வந்து எந்திர அடுக்கடுக்கா இருக்கும். மேல வந்து கருங்கல்லையே இது வந்து செஞ்சிருக்காங்க. மேல தனி விமானத்தோட கலசத்தோட இந்த நவகிரக சன்னதி அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. இங்க வைணவ முறைப்படி சனி பகவான் இந்த பக்கம் பார்த்திருப்பார், அதாவது தெற்க பார்த்திருப்பார். சூரியன் வந்து மேற்க பார்த்திருப்பார். இங்க இந்த வழி அமைஞ்சிருக்கக்கூடியது ஒரு பெரிய சிறப்பாகும். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வரஸ்ய ராகவே கேதவே நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி இந்த நவகிரகத்தை இந்த கோயிலை பொறுத்தவரையிலும் ஒரு பிரதட்சணம் பண்ணினாலே போரும். ஏன்னா எம்பெருமான் நவகிரகத்துக்கு அப்பாற்பட்டவங்கிறதுனால எம்பெருமான வழிபாட்டாலே நவகிரக தோஷம் நிவர்த்தி ஆகிறதா ஐதீகம். மேலும் இந்த கோயில் வந்து 250 வருஷத்துக்கு முன்னாடி மராட்டியர்களால கட்டப்பட்ட கோயிலாகும். இத்திருச்சன்னதி தெற்கு ராஜ வீதியில மெயினான ராஜ வீதியிலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய கோயில் இது. இதுதான் வடக்கு பார்த்த சொர்க்கவாசல். இது நித்திய சொர்க்கவாசல் என்று அழைக்கக்கூடிய விசேஷமான இந்த சொர்க்கவாசல். சொர்க்க வைகுண்டத்துக்கு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை போய் தரிசனம் பண்றதுக்கான பலன் நித்தியமே இங்க கிடைக்கிறதா ஐதீகம். இங்க உள்ள வந்தோம் சொன்னா விநாயகர், கருடாழ்வார். இந்த கருடாழ்வார் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தவர். பெருமாளுடைய திருவடி மட்டத்துல, அதாவது பெருமாளுடைய பாதத்துக்கு சமமா அந்த இவருடைய சிரசு இருக்கும். அந்த அமைப்புல இங்க அமைஞ்சிருப்பார். பெரும்பாலும் பெருமாளை கைத்தாமாய் சேவிக்கிற மாதிரி இருக்கும். இங்க வந்து அவருடைய பாத மட்டத்துல இருக்கிறதுனால கருடாழ்வார் வந்து பக்ஷிராஜன் வந்து எப்பேற்பட்ட விஷக்கடியா இருந்தாலும் அதை வந்து உடனடியா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு வலிமை அவருக்கு உண்டு. எப்பேற்பட்ட நாகங்களா இருந்தாலும் கருடனை பார்த்தா விலகி போயிடும் சொல்லுவாங்க. இந்த தஞ்சாவூர் மாவட்டத்துல இந்த விஷக்கடியினால யாரும் இறக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்குது சரஸ்வதி மகால்ல. அதுக்கு காரணம் அந்த கருடன் வந்து இந்த மாதிரி சிறப்பா அமைஞ்சிருக்கிறதுனால இந்த கருடனுடைய வலிமை இந்த கோயில விஷம் தீண்டி யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க தஞ்சாவூர்ல அப்படின்னு சொல்லி இந்த கருடனுடைய மிகப்பெரிய ஒரு மகிமை. நாகராஜ சுவாமி, நாகராஜர் வைணவ திருத்தலங்கள்ல இன்னும் ஒரு அடையாளமா சொல்லக்கூடியது நாகராஜ கணேசோ அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. இந்த பக்கம் நாகராஜரும் அந்த பக்கம் கணேசன், அதாவது விநாயகரும் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பாகும். அடுத்தபடியா பெருந்தேவி தாயார் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி, வரதராஜ சுவாமி. வரதராஜ சுவாமிகிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னு சொன்னா வெளிநாடுகளுக்கு செல்லணும் அப்படிங்கிறவங்களும் வெளிநாட்டுல தொழில் செய்கிறவங்களும் அது ரொம்ப சக்சஸ் ஆகும், நல்லபடியா அமையணும்னு சொல்லி சொன்னா வரதராஜ பெருமாள்கிட்ட வேண்டிட்டு நல்ல வேலை வாய்ப்பு, வெளிநாடு பலன்கள் இதெல்லாம் நிறைய பக்தர்கள் அனுபவத்துல சொல்லுவாங்க. உடனடியா பக்தருக்கு காட்சி கொடுக்கறதுக்காக அவதாரம் பண்ணப்பட்டது ஸ்ரீ வரதராஜருடைய அவதாரமாகும். அடுத்தபடியா பூர்வ சஞ்சீவி ஆஞ்சநேயர்னு இந்த சுவாமியினுடைய ஆஞ்சநேயருடைய திருநாமம். 1008 ஆஞ்சநேயர் வந்து ஒரு காலத்துல நம்ம இந்து மதம் வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாயிருந்த போது அவங்க அவங்கள்ட்ட இருந்து வேற்று மதத்தினர்கிட்ட இருந்து இந்த இந்து மதத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக 1008 ஆஞ்சநேயரை நம்ம இந்தியா ஃபுல்லா மாத்வ குரு ராகவேந்திரர் வம்சத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மாத்வ குரு 1008 ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்ணினார் இந்தியா ஃபுல்லா. அப்படி பண்ணின ஆஞ்சநேயர்ல இவர் ஒரு ஆஞ்சநேயர். என்ன அடையாளம்னு கேட்டாக்க அவர் பிரதிஷ்டை பண்ண ஆஞ்சநேயர்ல கடிமலர், கையில வந்து தாமரைப்பூ மாதிரி கடிமலர்னு சொல்லுவாங்க. இந்த வால்ல வந்து தலைக்கு மேல இருக்கக்கூடிய வால்ல மணி இருக்கும், இந்த கையில அபயஹஸ்தம் இருக்கும். இது வந்து இந்த மாத்துவ குரு பிரதிஷ்டை பண்ண ஆஞ்சநேயருடைய அடையாளம். இந்த மாதிரி இந்த ஆஞ்சநேயர் தஞ்சாவூர்லேயே மூலை ஆஞ்சநேயர்னு ஒரு கோயில் இருக்கு, அங்கேயும் ஆஞ்சநேயர் இதே போல இருப்பார். மாரியம்மன் புண்ணியநல்லூர் ராமர் கோயில்ல வந்து அங்க ஒரு ஆஞ்சநேயர் தனியா இருக்கார், ஜெயவீர ஆஞ்சநேயர்னு. அவரும் இதே போல கையில தாமரை மலரும் வால்ல மணியும் அங்க இருப்பார். தஞ்சாவூர்லேயே கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆஞ்சநேயர் வந்து அந்த மாத்துவ குருவால பிரதிஷ்டை பண்ண ஆஞ்சநேயர் இங்க இருக்காங்க. ரொம்ப சிறப்பாகும். இந்த ஆஞ்சநேயர் ரொம்ப வரப்பிரசாதியான ஆஞ்சநேயர். 108 முறை ஸ்ரீராம ஜெயம் சொல்லி நாம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த காரியம் வெற்றியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். கஜலட்சுமி, யானையோடு கூடிய கஜலட்சுமி வந்து மேல அமைச்சிருக்கிறாங்க. அது வந்து சிலாபேரம், அதாவது கருக்கல்ல செஞ்சிருக்காங்க. இங்க துவாரபாலகரை தரிசனம் செய்து எம்பெருமான வைகுண்டத்துல இருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் பண்றமான அமைப்புல இந்த கோயில் அமைஞ்சிருக்கும். ஸ்ரீதேவி பூமி தேவி சமேத கலியுக வெங்கடேச பெருமாள் சன்னதி. இந்த எம்பெருமான் எப்பேற்பட்ட கிரக தோஷங்கள் இருந்தாலும் திருமண தடை மற்றும் குழந்தை பேறு இது போல எப்பேற்பட்ட சிரமங்களா இருந்தாலும் இந்த பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டா சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி இந்த கோயிலை ஒரு 12 வாரம் தரிசனம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு திருமண தோஷம் நிவர்த்தி ஆகி நல்ல முறையில அவங்க கல்யாணம் நடக்கும். அதன்படி பிரார்த்தனை கல்யாணமும் அந்த கோயிலில் நிறைய நடக்கும். அப்புறம் இந்த பிஸ்னஸில் கடன் தொல்லையினால இது மாதிரி என்ன பிரச்சனையா இருந்தாலும் இந்த எம்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி நல்லெண்ணெய் தீபம் போட்டு கோயிலை 12 பிரதட்சணம் பண்ணி கொடிமரத்திட்ட நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணினாங்கன்னா அவங்களுக்கு அந்த கஷ்டத்துலேருந்து விடுபடுவாங்கங்கிறது பக்தர்களுடைய கண்கண்ட அனுபவமாகும்.